இந்த kanni rasiயில பிறந்தவங்க இப்போது it is time for starting a new business. Sir, ஏழாம் இடத்துல சனி இருக்கார் சார், யாரை நம்புறதுன்னு தெரியலையே சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இப்போ வருது பாருங்க குரு பயிற்சி, குரு அதிசார பயிற்சி, லாபஸ்தானத்துக்கு குரு வராரு. பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். நீங்கள் சாதாரண ஒரு ஆளாக இருப்பீங்க, ஆனால் ஒரு பெரிய மனிதர் உங்களை தேடி வருவார். தம்பி, நான் உனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுற, என் பிஸ்னஸை பார்த்துக்கிறியா? டக்குன்னு உடனே ஒத்துன்றுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni rasiக்கு என்ன ஒரு நல்ல விஷயம், எந்த இடத்துலையும் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்கள் வந்து அறிவு சார்ந்த தொழில் பண்ணுறீங்க, அதாவது chartered accountant, doctors, advocates, medical professionals, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது அக்டோபர் மாதத்தில் kanni rasi நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பயிற்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பயிற்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். kanni rasi நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். kanni rasiயை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல குரு இருந்தார். பத்தில் குரு பதவி மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். உடனே எங்களுக்கு பதவியே வரல சார் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா டிசம்பருக்கு மேலே அவர் கண்டிப்பாக கொடுத்துட்டு போவார். இதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த kanni rasiயில் பிறந்தவங்க இப்போது it is time for starting a new business. Sir, ஏழாம் இடத்துல சனி இருக்கார் சார், யாரை நம்புறதுன்னு தெரியலையே சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
இப்போ வருது பாருங்க குரு பெயர்ச்சி, குரு அதிசார பயிற்சி, லாபஸ்தானத்துக்கு குரு வராரு. பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். நீங்கள் சாதாரண ஒரு ஆளாக இருப்பீங்க, ஆனால் ஒரு பெரிய மனிதர் உங்களை தேடி வருவார். தம்பி நான் உனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுறியா, என் பிஸ்னஸை பார்த்துக்கிறியா? டக்குன்னு உடனே ஒத்துன்றுங்க. ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் ரொம்ப ஜென்மத்தில் ஒருத்தனுக்கு, லட்சத்தில் ஒருத்தனுக்கு தான் வரும். அது உங்களுக்கு வருதுன்னா ரொம்ப சூப்பரான டைம்னு அர்த்தம். அதே சமயம் அந்த மாதிரி சமயம் யாராவது வராங்கன்னா அவங்கக்கிட்ட கவனமாக பேசணும். ஏன் அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி விடியற்காலை ஒரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேருந்து அக்டோபர் பத்தாம் தேதி பத்தாம் தேதி விடியற்காலை ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, அதாவது அக்டோபர் ஒ விடியற்காலை ஒரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேருந்து அக்டோபர் பத்தாம் தேதி விடியற்காலை ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருப்பது. அது உங்களுக்கு வார்த்தையில சும்மா இருக்காது. அடுத்தவனை கிண்டல் பண்ணி பேசுறது, ஏகத்தாளமாக பேசுறது, திமிருத்தனமாக பேசுறதுலாம் சர்வசாதாரணமாக வரும். அதுவும் யார்கிட்ட வரும்னா சகோதரர்கள்ட்ட வரும். உங்கள் அண்ணன் தம்பி, அக்கா தங்க இவங்க கிட்ட எல்லாம் வேண்டாத பேச்சுக்களை பேசி அவங்கள இரிட்டேட் பண்ணி குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் செய்யக்கூடிய வகையில் அவங்க வார்த்தைகள் இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஆனால் அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் எதிரிகள் தொல்லை இருக்கும். அதாவது உங்கள் வார்த்தையே உங்களுக்கு எதிரியாக இருக்குது. அதனால் வெளியிலேருந்து எதிரி வர வேண்டாம், நீங்களே எதிரி. அதனால் நீங்கள் என்ன பேச்சு பேசுகிறதா இருந்தாலும் இந்த வார்த்தை சொல்ல போகிறேன், அதுக்கு என்ன ரிட்டாலியேஷன் வரும், அதுக்கு என்ன எதிர்வார்த்தை வரும் அப்படிங்கிறத முன்யோசனை செயல்படு செஞ்சுட்டு செயல்படுத்துறது நல்லது. நீங்களாக ஒரு வார்த்தையை விட வேண்டியது, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை திட்டுறாங்க சார், எனக்கு நிம்மதியே இல்லை சார். நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் திட்டுவாங்க, நீங்கள் அதிக பிரசங்கத்தனமாக இருந்தாலும் திட்டுவாங்க. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களுக்கு ஆட்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உடன்பிறப்புகளுடனும் நீங்கள் தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டு சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தாய் வழி உறவுகள், உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீ அவங்களா கேட்காத வரைக்கும் வார்த்தையை விடக்கூடாது. வாலண்டியராக வந்து நீங்கள் போய் பதில் சொன்னீங்கன்னா அது தேவையில்லாத அவமானத்தை ஏற்படுத்தும். தந்தை வழியில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. தந்தை மூலமாக உங்களுக்கு சில மனக்கசப்புகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni rasiக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, வேலை தேடி வரும், பதவி தேடி வரும், செல்வாக்கு தேடி வரும், மூத்த சகோதர சகோதரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும், மரியாதை உயர்வு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வேற்று நிறத்தவரால் அல்லது வேற்று மதத்தினரால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வெற்றி வருதுன்னா, உங்களுடைய கலைத்துறை கலைத்துறை சார்ந்த பயணத்தில் வெற்றி வருதுன்னா வேற்று மதத்தினர் அல்லது வேற்று வேற நிறம், அதாவது நம்ம வெள்ளையா, நீங்கள் மாநிறமாக இருந்தீங்கன்னா அவங்க கருப்பாக இருக்கணும், இல்லாட்டி வெள்ளையாக இருக்கணும். அதாவது அவங்களுடைய நிறம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலகட்டத்தில் இருக்கீங்க. அந்த நபர்களின் நிறத்தையோ உருவத்தையோ பார்த்து கேலி பேசி விடாதீர்கள். ஏன்னா உங்கள் வாயில தான் சனின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும்னு சொல்லியிருக்கேன். வியாபாரிகளுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அதே சமயம் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வார்த்தைகளால் எதிரிகளை ஆட்கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் உங்கள் பேச்சு தாங்க உங்களை மூலதனம். ஆனால் அதே பேச்சு தான் உங்களுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்தும். அதனால் கவனமாக பேசணும். அடு அடிச்சு தூக்குறம் பாருன்னு பேசக்கூடாது. நிதானமாக மரியாதையாக பேசுங்க. எந்த இடத்துலையும் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் வந்து அறிவு சார்ந்த தொழில் பண்ணுறீங்க, அதாவது chartered accountant, doctors, advocates, medical professionals, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் குறைவில்லை. ஆனால் யார் எங்கே பேசுகிறீங்க அந்த பேச்சில் கவனமாக இருந்துட்டால் போதும், எதிரிகளை நீங்களே உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது அக்டோபர் மாதத்தில் kanni rasi நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். முன்னோர் வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் வராக மூர்த்தி, அதாவது பன்றி வடிவத்தில் இருக்கும் பெருமாளை வணங்கி வாருங்கள். பன்றி வடிவத்தில் வந்து அவர் பார்த்தீங்கன்னா இப்படி நல்ல கம்பீரமாக நிற்பார். அவருடைய மூஞ்சி இப்படி இருக்கும். அந்த மூஞ்சியில் வந்து ஒரு நம்ம பூமியை வந்து அவர் தாங்குவார். இந்த வராக மூர்த்தியை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சோகங்களும் விலகி வெற்றிகள் மட்டும் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த வெற்றிகளால் உங்களுக்கு மாலை மரியாதைகள் மட்டுமல்லாமல் பதவிகளும் உங்களை தேடி வருகின்ற மாதமாக அமைந்திடும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது வந்து பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கம்மா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.